கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல ஒன்று புரிஞ்சு, மனம் எப்போ சிறைப்பட்டுச்சு, விடுதலை அப்புறமா பேசலாம். நான் எப்போ சிறைப்பட்டேன் எனக்கு விடுதலை தரது? இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி புருஷன் மறுபடியுமா வந்துருக்கிறேன், பா இவகிட்டேருந்து எனக்கு சுதந்திரம் வேணும்னு விடுதலை இப்போ எங்கே கேட்குறாங்க? கல்யாணம் பண்ணும்போது ஜட்ஜிக்கிட்ட கேட்டு போனாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனால் விடுதலைக்கு எங்கே போகிறாங்க? இந்த ஜட்ஜும் பத்து எடுத்துனார் கேஸ். நீதிபதி என்ன பண்ணார் கேஸை? விவார்த்து. ஆமாம், விவார்த்து கேஸ் நம்பர் எயிட். ஆமாம், காயத்ரி காயத்ரி காயத்ரி, என்னம்மா உனக்கு பிரச்சனை? சார், அவர் காலிலேருந்து சாதவிக்கு சோறாக்கி போகிறது, காப்பி கொடுத்து, இதுவே வேலையாக போச்சு. சோறாக்கி போட்டே நான் செத்தும் போயிட்டு பொழுது பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இப்போ தான் எனக்கு விடுதலை வேணும், எனக்கு தான் என்னடா இது புதுசாக காரணங்குதேன்ட்டு இது யாரோ ஒருத்தர் கவிஞர் கேட்டிருப்பாங்க, மேடையில் வந்து பேசுவாங்க. ஜட்ஜு பழப்புன்னு ஆயிடுச்சு. அவர் ஒரு கேள்வி கேட்டார், கல்யாணம் பண்ணும்போது என்ன கேட்டேம்மான்னு கேட்டார். ஆ, ஏன் கேட்க மாட்டேன்றாரு? உனக்கு தெரியாம உனக்கு தாலி கட்டாங்கன்னு கேட்டார். தூக்கி போய் தாலி கட்டினா நம்ம அவுத்து போட்டு வந்துட வேண்டியது. அதாவது எப்போவுமே நீதிமன்றத்தை வந்து விமர்சனம் பண்ண அது தப்பு. நம்ம நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணல, நீங்கள் ஒன்று அப்படின்னு நினச்சி போறீங்க, ஜோவிலாக சொல்கிறோம். அப்போது நம்ம நீதிமன்றம் தான் நமக்கு தீர்வு தருன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம அங்கே இருக்கிறோம், போய்க்கிறோம். இப்போ டைவர்ஸும் ஆயிடுச்சு, வீட்டுக்கும் வந்துட்டாங்க. டைவர்ஸ் ஒரு வருஷம் பொறுத்து அதெல்லாம் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு கல்யாணம் ஆகி டைவர்ஸும் ஆகிட்டாங்க. எங்கேயோ மலைக்கு திருப்பதி போகும்போது இவங்களும் போகிறாங்க கூட. பார்த்த உடனே கண்ணும் கண்ணும் நோக்கியா கொள்ளை கொள்ளும் திரும்ப போய் ஜட்ஜிக்கிட்ட சொல்லி சேர்ந்தாங்க. அதனாச்சும் அவர் கேட்டார். அப்போ நம்ம நீதிமன்றத்தை மதிக்கிறோமா அவமதிக்கிறோமா? இப்போ நீதிமன்றம் அவமதிப்பு கேஸ் அவங்க மேலே போட்டால் ஒத்துப்பாங்க? யாருன்னா போட்டாங்க? அவங்களாம் முன் வந்து கேட்டாங்க, நாங்கள் தான் உங்களுக்கு விவாதப்பட்டுமே ரெண்டு பேரும் யார் சேர்ந்தீங்கன்னு கேட்டாங்க. நான் கேட்கறது தப்பு மாதிரி தெரியும் உங்களுக்கு, என் கேள்வி புரியுதா? இதுக்கு அவமதிப்பு யாருன்னா கேட்டாங்களா? ஏன் கேட்கல? நமக்கு என்ன தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும், எதுக்கு நீதிமன்றத்துக்கு போக தேவையில்லன்னு தெரியல.
அதான் பிரச்சனையே. பிரச்சனை எதுக்கு நம்மக்கிட்ட? நமக்கு பிரச்சனை அதான். நானும் என் மனைவியும் சேர்ந்து வாழ்கிறோம், அவ்வளோதானே. பிடிக்கல கோச்சின்னு திரும்ப சேர்ந்துக்க வேண்டியது தானே. ஒரு வருஷம் கோச்சிக்கலாம்னா இப்போ சொல்கிற வேண்டியதாம்மா, நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கோச்சிக்கலாண்டி. அவளுக்கு அவளுக்கே தமாசா இருக்கும்ல. ஆ இல்லை நான் அப்படிதான் நீ இப்படிதான்ட்டு என்ன பண்ணலாங்க? பிரச்சனை பேசுறது தைரியம் இல்லை நம்மக்கிட்ட, அப்படிதானே? ஒத்துக்க முடியல. ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணல, நம்மளால ஒத்துக்க முடியல. இப்போ கேள்வி என்னான்னு கேட்டீங்கன்னா, மன விடுதலை. குடும்ப பிரச்சனைலாம் இல்லை, அங்கே கேட்ட கேள்வி வேற. நீங்கள் பாட்டு நான் இதெல்லாம் பேசுறேன்னு நினச்சி இப்படியே வந்து பொண்ணு அழகாக இல்லை, மாப்பிள்ளை போய் சரியில்லை, இது இல்லைன்னு போய் நீதிமன்றத்துக்கு போய் எங்கேயும் போயிட்டோம்னா நமக்கு அது என்ன ஆகும் பிரச்சனை? சிறை எங்கே பட்டோம்? நான் மனைவியாக சிறைப்பட்டுக்கிறேன்னா மனைவியாக கொண்டாடுறேன்னா, கணவனாக சிறைப்பட்டுக்கிறேன்னா கணவனாக கொண்டாடுறேன்னா, நான் மனிதனாக வாழ்கிறேன்னா இல்லை அப்பாவா இல்லை அம்மாவா எனக்கு இருக்குன்னா, நான் ஒரு மனிதன், எனக்கு அப்பா ரோல் கிடைக்கும், மனைவி கணவன் ரோல் கிடைக்கும், அண்ணன் ரோல் கிடைக்கும், இப்படி பல ரோல் கிடைக்கும் எனக்கு. எனக்கு என்ன புரியலன்னா, இப்படியெல்லாம் எனக்கு ஒரு ரோல் இது, ஆனால் நான் யார்? அப்புறமா என்ன எனக்கு என்ன மட்டும் புரியல, நான் மனுஷன் புரியவே இல்லை. நான் ஒரு நல்ல அம்மா, நான் ஒரு நல்ல அப்பா, நான் ஒரு நல்ல தம்பி. ம் நல்ல தம்பினே பேர், நல்ல தம்பி நானப்பா அப்படிலாம் பாட்டுங்க வரும். பிரச்சனை எங்க? எப்போனா நீ சொன்னியா பேலாத அப்பான்னு, மூத்திரம் பெய்யாத அப்பா, கக்கூசு போகாத அப்பா, குசு விட்டா நாற்று அடிக்காத அப்பான்னு சொன்னியா? ஏன் சொல்ல? என்ன பிரச்சனைன்னா, மனிதனுக்கு மனிதனா மட்டும் வாழ தெரியல. மனிதனாக வாழ மட்டும். நான் ஒரு மனிதன், சுதந்திரமானவன். என்னை யார் அடிமை பார்த்தனா? சமூக ஒழுக்கம் இப்படி சொல்லுது. சமூக ஒழுக்கத்துக்கு ஒத்திசை கொண்டு நடந்துனுக்கிறேன், அவ்வளவுதானே, இவ்வளவுதானே. அதை புரிஞ்சுக்கலாம். நான் எப்படி அது அடிமையாச்சு? சிறைன்னு எப்படி ஆனானே? இது எப்படி சிறையாச்சு? அது சிறைன்னா வெளியே ரெண்டு பேர் காவல் இருப்பாங்க, பெரிய பெரிய கடு இருக்கும், நான் சொல்லுது நோட்லாம் இருக்கும். நீங்கள் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா அவுத்து போட்டு உட்காந்து உட்காந்து எழுந்துக்கணும். போகிற வரவங்களுக்கெல்லாம் காமிக்கணும் பெல்லாவை. அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு அனுப்புவாங்க. அவனுக்கும் வெக்கம் இருக்காது, நமக்கும் வெக்கம் இருக்காது. ஒரு சிசிடிவி கேமரா பண்ணுற வேலையெல்லாம் என்ன பண்ணுகிறாங்க அந்த காவலருங்க பண்ணுகிறாங்க. பார்க்குற அவங்களுக்கும் வெக்கமா இல்லை, காட்டுறான்றாங்க. கொஞ்சம் அவங்க திகுத்து லேட் ஆச்சுன்னு வச்சுக்க முறைப்பாங்க. அவ்வளோ அவசரம் அவங்களுக்கு பார்க்கறதுக்கு. ம் இது சொன்ன கே நமக்கு சிரிப்பாகுது. இல்லை நந்தது நான் பார்த்துட்டு தான் வந்துருந்தேன். உள்ளே போயிட்டு எப்போனா போயிருந்தால் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் அவுத்து போட்டு உட்காந்து உட்காந்து வர இருந்தனும். யாரோ ஒருத்தன் போட்டதை உள்ள சொல்லின்னு போயிட்டு இருக்கிறான் பொழுது. இப்போ விடுதலைன்னா அந்த மாதிரி ஆகுது இங்கே வாழ்க்கை. அந்த சிறைச்சாலை வாழ்க்கை இங்கே இருக்குது. சுதந்திரம் இருக்குதா இல்லையா? உன்னை யார் அடிமை ஆக சொன்னா? பொண்டாட்டினா அப்படியே ஊந்து ஊந்து காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சோறு ஆகணும்னு யார் சொன்னது? சும்மானா படுத்துக்க வேண்டியது தானே. என்ன பண்ண முடியும்? அவளை என்ன பண்ண முடியுமா? பாத்திரத்தை கழுவாத பொண்டாட்டி என்ன பண்ணுவேன்? பல்லு வளர்க்காத பொண்டாட்டி என்ன பண்ணுவேன்? எப்பவுமே தூங்கி தூங்கி செல்விக்கு ஒரே சந்தோஷம். ம் பக்கத்தில் பொருள் அதை பார்க்குற பக்கத்தில் வந்து பார்த்த மாதிரியே பேசுகிறானே இருந்தாலும் யாருன்னா என்ன செய்ய முடியுமா? அப்படி வாழ்ந்துங்கிறாங்களா இல்லையா? இதுதான் தானே. காலங்காத்தாலே ஏந்து பல்லூர் இல்லையா, சாரா கடி போகிற ஆம்பளை இருக்கிறானா இல்லையா? அவனை யாருன்னா புருஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. குடிக்காரனா இருந்தாலும் துறவியாக இருந்தாலும் என்ன தான் பாட்டு எப்படி தானே, என்னதான் கல்லானாலும் கணவன் அந்த போதை, புல்லானாலும் புருஷன். நம்ம தானே பிரச்சனை, வெளியே யாருக்குன்னா பிரச்சனை? யார் பிரச்சனை? இப்போ நானே பயந்து பயந்து நடந்துக்கின்னு நானே அடிமையாயிட்டு இப்போ வந்து சிவயோகி சத்சங்கம் நடத்துறான்ட்டு என்ன பண்ணுறீங்க? மனதுலேருந்து எப்போ நான் விடுதலை அடைத்து? முதல்ல மனம்னா அது ஏன் விடுதலை அடையணும்? இந்த மனதை எடுத்து போய் ஏன் இந்த கண்ட குப்பைக்கெல்லாம் ஒப்பி வச்சேன்? நான் வந்துக்கிறேன், வாழ்ந்துனுக்கிறேன், பிரச்சனையோட இருக்கிறேன், பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், நிம்மதியாக இல்லை. எதனால எனக்கு பிரச்சனை வருது? பிரச்சனை இல்லாமல் இருக்குது என்ன செய்யணும்? அவ்வளோதானே. பிரச்சனை எதனால் வரும்? அடிப்படையாக பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு பிரச்சனை. எப்பவுமே நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. உங்கள் அடிப்படை பிரச்சனை என்ன? பணம் போதிய பொருளாதார தேவையை சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி இல்லை. இதுதான் உங்கள் பிரச்சனை. குடும்பத்தில் எதனால் பிரச்சனை வருது? பொருளாதார பிரச்சனை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜாதி ஏற்றத்தாழ்வு நினச்சிக்கிறீங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். சோறு என்ன பண்ணுவீங்க? பசி என்ன பண்ணுவீங்க? பசி தீர்த்துருங்க என்ன பண்ணுவான் பார்க்கலாம். அவனா பண்ணுவான் என்ன ஜாதியில் மட்டுமா நாம இருந்துட்டு போய் என்னென்ன என்ன பண்ணுவான் அவனை? பாவம் அவனை, ஐயோ ஒன்றும் பொருளாதார விடுதலை தானே அவங்ககிட்ட போய் நிற்கணும். அதனால தான் பார்த்து பஞ்சமி நிலம் நிலம் குத்தாக்கா அவனுக்கு போச்சு பணம்னு பண்ணான். அதையும் கூட வேற என்ன கொடுத்துருவானுங்க. இந்த ஹவுசிங் போர்டெலாம் கொடுப்பாங்களா இந்த மாதிரி ஆளுங்களுக்குன்ட்டு? அவங்க என்ன பண்ணுவாங்க, யாருன்னா மார்வாடிக்கு வாடகை விட்டு இவங்க தனியாக போய் குடிச்சிட்டு திரும்ப இன்னொரு இடத்துல போடுவாங்க. இது வேலை குடிச்சு குடிச்சியாக போட்டுனுங்கணும். அதுக்கு ஒரு ஆள் ஆளுக்கு போய் என்ன பண்ணிப்பாங்க. இது ஒரு வேலையை வச்சுக்கணும். பிரச்சனை பொருளாதாரமாக ஜாதியா? அப்போ புரிஞ்சு வச்சுக்கணும். நான் மனிதன், இந்த பூமிக்கு வந்துக்கிறேன், பணம் இங்கே தேவையாக இருக்குது, சமூக ஒழுக்கம் வித்தியாசமாக இருக்குது, ஊர் ஊருக்கு சமூக ஒழுக்கம் வேறு மாதிரி இருக்குது, வேறு என்ன என்ன பண்ண முடியும்? நான் ஒளிஞ்சு மஞ்சு ஆட்டம் மட்டும் உத்த மாதிரி நடந்துக்கணும், அதுதானே. சாமியார் பையன்லாம் என்ன பண்ணுகிறான்? அப்படிதான் தங்கம்மா மூணு நாளைக்கு எல்லாம் நடக்குன்றான். அவர் யாருன்னா கேட்க முடியும்? ஆல்மா எல்லா சாமியாரும் கற்பழிப்பு கேஸில் சிறைச்சாலைக்கு வந்துடுவான்னுவான். எதுக்கு? அவன் அவனை அவனுக்கு கிடைக்கலன்ட்டு அவன் பிரச்சனை. இது மாதிரி சுற்றி சுற்றி பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார்? நானா அதுவா? எல்லாம் அப்படின்னு தான் நான் ஏன் அப்படி இருக்கிறேன்? அப்போ விடுதலை யார் அடையணும்? நான் தானே அடையணும். நான் எப்படி வேணும்னு யார் முடிவு பண்ணா? என்னை யாருன்னா கண்ட்ரோல் பண்ணால் நான் என்ன பண்ணணும்? சாரி இருங்க அப்படி தானே சொல்லணும். ஏன் இது இதே தாரி நான் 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 பண்ணணுன்னாக்கா கண்ட்ரோல் பண்ணாமல் போயிடுச்சுன்னா சமூகம் ஒரு மாதிரி சேர்ந்து சமூகத்துக்கிட்ட இருந்தால் நான் பணம் சம்பாதிக்கணும், சமூகத்துக்கிட்ட இருந்தால் நான் எல்லாம் அங்கீகாரம் வாங்கணும், சமூகத்துக்கிட்ட இருந்தால் நான் எல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணி ஆகணும் நான்? அப்போ வேறு வழி இல்லை. சிறையா ஏன் நினைங்கன்னா தமாசா நினச்சி இது ஒரு விளையாட்டு, இது இப்படி தான் விளையாடணும்னு தெரிஞ்சுக்கோ. ஆ பளிங்கு சடுகுடு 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 தான் வந்தோம். கபடி இல்லை, உள்ளே போய் என்ன பண்ண நீ சமூகத்தில்? ஆ நல்ல புருஷனா இருந்தா நான் தான் நல்ல புருஷனா அப்படி இருக்கிறாங்க, அப்படிதான். வேற என்ன இருக்குதா? விளையாட்டை எப்படி விளையாடுனா அப்படித்தானே எதிர்பார்க்குறாங்க. இங்கே ஒரு பொட்டு இங்கே ஒரு பொட்டு வச்சுன்னு தான் போகணும். குடும்பத்திற்கு அழகினா என்ன பண்ண நீ? முந்நூறு பொட்டு இங்கே வச்சுக்கிறேன் பாருங்க, நீ என்ன எதிர்பார்க்குற? ஆ ஓகே, இவ்வளோ தானே விஷயம். ஆ புருஷன் இல்லைன்னா என்ன பண்ணா? தாலியெல்லாம் போட்டுக்கூடாது. வீட்டுக்கு வந்துட்டு கதவு மூட்டு பூவெல்லாம் வச்சுன்னு போட்டு வச்சுன்னு யாரை கூட ஜாலியாக இருந்துட்டு திரும்ப கைட்டு போயிடுது. என்ன யாருன்னா உன்னை ஒன்று சொல்ல ஒன்று என்ன கேட்டாங்களா? என்ன கேட்பாங்களான்னு கேட்குறேன். என்ன யார் என்ன கேட்க முடியும்? பூ வைக்கக்கூடாது எப்பா, ரோட்டில் தானே. என்ன இப்போ வீட்டில் கதவு மூட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு சுற்றி நிறுன்னா ஆ எவனோ கேமரா விட்டு பார்த்தா யார் பிரச்சனை இது? ம் பார்க்காத எத்தெல்லாம் பார்க்குறானாக்கா காமிச்சு கேமரா பிடிச்சி கூட இங்கே நல்லா வச்சு தில்லு தான். அவரு அவர் அவரை கூட நான் பேசுன போட்டோ எடுத்துட்டாரு, என்னை வந்து திரும்ப திரும்ப கூப்பிட்டு என்னை தொந்தரவு பண்ணுறாரு. ஆமாம் போ வந்த என்னடா இப்போ போடான்டா என்ன பண்ணுறது? தைரியமாக இருந்தால் என்ன ஆயிடலாம்? பிரச்சனை மனசு விடுதலை அடைத்து காரணம் யாரு? படாப்பட்டுன்னா அது தெளிவாக தானே சொல்லிக்கிறாங்க. ஒன்று குழப்பிக்குதுன்னா அது யார் பிரச்சனை? ம் நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது யார் பிரச்சனை? கொண்டாட்டமாக இருக்க மாட்டேங்குது யார் பிரச்சனை? அது பிரச்சனை நம்ம பிரச்சனையா? நான் கொண்டாட்டமாக இல்லைனா யார் பிரச்சனை இது? நான் என் பிரச்சனைக்கு நான் காரணம்னு சொல்கிறதே கிடையாது எவனுமே. பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, பொண்ணு சரியில்லை, அம்மா சரியில்லை, அண்ணன் சரியில்லை, தம்பி சரியில்லை, அதெல்லாம் அவங்க தானே சரியில்லை. உனக்கு என்ன பிரச்சனை? புருஷன் சரியில்லைன்றி உனக்கு நீ சரியா நீன்னு கேட்குறேன். பொண்டாட்டி சரியில்லைன்றி நீ சரியா? ஏன் புருஷன் சரியில்லைன்னு நீ சொல்லுவ? நீ புருஷனுக்கு வாழ்கிற பொண்டாட்டியாவா வந்துக்கிறீங்க, மனுஷி தானே நீ. புருஷன் பொண்டாட்டியா ஒரு ரோல் எடுத்துக்கிற அவள் தானே, அது ஏன் புருஷன் சரியில்லைன்னு சொல்லுவ? புருஷன் சரியில்லை தானே, அவன் தான் தெரிஞ்சிச்சுல்ல, என்ன பண்ண அடுத்தது? ஆ இப்போ ஒய்ஃபை சரியில்லை என்ன பண்ணா? ரிப்பேர் பண்ணி கூப்பிட்டு அது மேட் முடிஞ்சிச்சு தானே. சரியில்லை சரியில்லைன்னு என்ன இது சரியில்லை சரியில்லை சரியில்லைன்ட்டு இதில் வர விடுதலை வர வரும் கேடா உனக்கு. உன்ன மாதிரி ஆளுக்கு எதுக்கு விடுதலை? உன்ன மாதிரி ஆளுக்கு எதுக்கு விடுதலை? விடுதலை வாங்கி என்ன பண்ண போற? சனியா யாருன்னா அடிமை இருந்துட்டு போயேன் என்ன? ஆற்றுல வெள்ளம் போனால் நான் என்ன தான் பண்ணா? நக்கி தான் குடிக்கணும். நீ நக்கிற ஆளாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எதுவும் நான் மாட்டலைன்னா நக்கு, உன் வேலை என்ன? நக்க போனவனுக்கு என்ன பிரச்சனை? சுதந்திரம் யார் கையில? இதில் வர என்ன வர கேட்குதுன்னா என்ன? இப்போ டைவர்ஸ் கொடுத்தாவே ஒத்துக்க மாட்டேன்ற, நீதிமன்றத்தை மதிக்க மாட்டேன்ற, அவமதிப்பு கேஸ் போடுற. யார் உன்னை காப்பாற்ற முடியும்? நீ தான் சிறையில் இருக்கிற, நீயே நம்புறிய. ஏதோ கேட்டுக்குது போகுதுன்னா கூட நம்ம ஒரு எலியை என்ன பண்ணலாம், வலையை கடிக்கலாம். ஒன்றுமே இல்லை. கனவு கண்டு பாம்பு அடிக்கின்ற சார், என்னை பணம் கனவுல டெய்லியும் தூங்கும் போதெல்லாம் வந்து பாம்பு கொத்துது, அந்த பாம்பு கொஞ்சம் அடிச்சு போடுங்கன்னா நான் என்ன பண்ணுறது? கூடவும் படுக்க மாட்டேன்ற.
அந்த பாம்படி நான் என்ன பண்ணேன், கூட போது நான் என்ன பண்ணலாம், எப்படின்னா கணக்கு அனுப்பும்போது நானும் உள்ளே வந்து சரியா. மனசு எப்பவுமே விடுதலை அடையாது. காரணம் என்ன? ஜென்மாந்திரமா நீ என்ன பண்ணுகிற, பிறந்ததுலேருந்து என்ன ஆக்கி வச்சுக்கிற? உனக்கு உனக்கு டோக்கன் போட்டாங்களா இல்லையா? ஆமாம், ராமலிங்கனும் உனக்கு டோக்கன் போட்டாங்க. ஆமாம், ஜிஎன் ராமலிங்கம் தானே, அதெல்லாம் போதாது, கூட எதனா ஒன்று சொல்லணுமா இல்லையா? என்ன அது என்ன அது இன்னும் ஜாதி பேர் ஒன்று இருக்குமா இல்லையா? வெறும் டோக்கன் இருந்தால் நல்லா ஆகுதே, அப்புறமா என்ன அது பின்னாடி என்ன ஆ போடணும் தானே, அப்புறமா என்ன டோக்கன் மாட்டின நாய் தானே, அப்புறமா உனக்கு நேற்று விடுதலைன்ற நாய் வண்டி பிடிச்சி போகுது. நீ தெரு நாய் மாதிரி சுற்றி இருந்து போய் டோக்கன் போட்ட நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிற. நான் ஒரு தெரு நாய், நீ எப்படி இரு? சுதந்திரம் வந்தால் தெருநாய் ஆகிடுவே, என்ன பண்ண போறேன்னு கேட்குறேன். மனசு விடுதலை அடைஞ்சா நீ என்ன ஆகிடுவ? தெருநாயா ஆகிடுவ. ஆல்மா டோக்கன் வண்டி வந்து பிடிச்சின்னு போடுவாங்களே, என்ன பண்ணுவ? நாய் வண்டி வந்து ஆனால் டோக்கன் போட்டு திஞ்சுங்கிறேன். அடர்ந்த காட்டில் யாருமே இல்லாத இடத்துல உனக்கு என்னத்துக்கு பேர்? அப்போ சுதந்திரமாக வாழ்றவனுக்கு என்னத்துக்கு பேர்? ஏதன்னா பேர் சொல்லி அவங்க கூப்பிட்டு மாட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை? எங்கள் தாத்தாலாம் அப்படித்தான். நீ தான் அவருக்கு திருவள்ளுவர்ன்ற, நீ தான் அவருக்கு என்னவோ பேர் சொல்லுங்கிற, அவர் எப்படி தான் வந்துக்கிறாரு? என் ஊர் எதுக்கு, என் ஜாதி எதுக்கு, என்னத்துக்கு உனக்கு அதெல்லாம் ப எழுதி வச்சுக்கிறேன் படி, இல்லைன்னா போ. என் பேர் சிவகுமார், சிவயோகி ஏன் சொல்லி வச்சுருந்தா பிரச்சனை சிவயோகிக்கு எனக்கு இல்லை. என் பேர் என்ன? பாஸ்போர்ட்டில், டிக்கெட்டு, ரயில்வேல, பென்ஷனு எல்லாம் சிவகுமாருக்கு தான். சிவயோகிக்கு உனக்கு யார் என்னன்னு சொல்லி வச்சுக்கிறேன்? உனக்கெல்லாம் ஏன் சொல்லி வச்சுக்கிறேன்? அதுக்குறான் பாரு சிவயோகி அவனுக்கு. நான் சிவகுமார் சார், எனக்கு தெரியாது. சிவயோகி பேசினா சிவகுமார் ஜெயிலில் போடுறேன். நான் என்ன பண்ணுறது? அவர் ரெண்டு பேருக்கு நான் சொல்லவே பண்ணுறாங்க, இல்லை சார் நான் இல்லைன்னா ஒத்துக்க போகிறாங்க. நம்மளே என்ன பண்ண வேண்டியது? ஐயோ பேர் மாற்றி வச்சு என்ன பண்ணுகிறேன்? விடுதலை அப்படின்னா என்ன செய்யணும்? நான் விடுதலைன்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சிறையே பள்ளி நான் ஏன் விடுதலை அடையணும்? சிறைப்பட்டா விடுதலை அடையணுமா? சிறைப்படாத நான் விடுதலை அடையணுமா? சிறைப்படலின்ற நான் என்னை வந்து வர நீ வர சிறைப்பட்டுக்கிற மனம் எப்போ விடுதலை அடையணும்? என்ன விடுதலை அடையணும்? என்ன பிரச்சனை? ஏன் விடுதலை அடையணும்? நீ எங்கே கஞ்சம் கூழ குச்சிங்கிற குச்சினுரு நாய்க்கு போதாதா பழுப்பா தானே? நக்கிற நாய்க்கு என்ன தான் தெரியும்? இதில் வார சுதந்திரம் வர பேசி நான் அங்கேயே உட்காந்துக்கிற வந்துருன்றேன் நான். இவ்வளோ சுதந்திரமாக வந்து நல்லா சாப்பிட்டு வந்து சாயந்தரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் டிஃபன் ஏதோ நல்லா முடிஞ்சது கொடுக்குற சாப்பிட்டு சந்தோஷமாக போயேன். உனக்கு எதுவுமே இல்லை. பிரி வந்து என்ன கேள்வி கேள்வி உபதேசம் இன்னும் அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுக்கு உனக்கு வேணாம். வந்து நேராக பேசிட்டு விடுதலை அடையணும்னா அதெல்லாம் பண்ணு. நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்க, நீ எவ்வளோ விசேஷங்கிறதுன்னு தெரிஞ்சுக்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கலையே. உன் ஜாதி தெரிஞ்சுக்கினேன், டோக்கன் தெரிஞ்சுக்கினேன், நீ ஏதோ அந்த காலத்துலேருந்து யாரோ பேண்டாங்க, அந்த பேண்டை பரம்பரைன்னுங்கிற, அந்த தோப்பில் பேண்டது நாங்கள் தான், ஆனால் நாங்கள் யாரெல்லாம், ஆமாம் நாங்கள் தோப்பில் பேண்ட பரம்பரை இப்படிலாம் சொல்லுங்கிறேன். என்ன என்ன உன் பிரச்சனை?
என்ன மட்டும் தெரியல உனக்கு. மனுஷனுக்கு ஏதுடா அவன் சிறைச்சாலை இல்லை? காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன டப்பா, ம் கங்கை வெள்ளம் பொங்கும் போது அப்படிதானே? என்ன சுதந்திரமா ஓடி வருது அந்த தண்ணி. ம் வர நம்மளாவே போய் நீ போகும் வழி தேடி வருவேனே பின்னால, அவன் வழி தெரியாத பாதை இது, இதை நம்பித்தானா உன்னை உன்னை யார் அது மாதிரிலாம் போக சொன்னா அவன் பின்னா? இங்கே என்கிட்ட பெரிய ஆபத்து இருக்குது, நீ என் பின்னாடி வரவே முடியாது. ம் நான் முடிச்ச உடனே ஏறி உட்காந்து ஓட்டுருவேன். பின்னாடி ஏறி வரலன்னா சாத்தியமா என்ன? இப்போ வர கேரவன் வாங்கிட்டு இருக்கிறேன், போய் தலைகணி போட்டு தூங்கிடுவேன். எங்கே பின்னாடி வருவேன்? தூங்கி இருக்கிற பின்னாடி வர முடியுமா என்ன? அப்புறமா என்ன? அதனால் ஏன் பின்னாடி வரது, முன்னாடி வரது, சிறையில் போகிறது, இங்கே வா உனக்கு உனக்கு கட்டெல்லாம் அறுத்து விட்றேன்றான். நாலு அடி வச்சோடனே நீயே ஓட்டுருவ. நீ இதுடா, நீ அதுடா, நீ எப்பேற்பட்டவன்டா, உனக்கு அப்படியா எங்களை இதான் இதை ஏன் சொன்னாங்க? ஆமாண்டா இதை தாண்டா சொன்னாங்க, இதாண்டா கொய்யா பண்ணணும்னு. அதுதான் ஐயோ ஆமாம், என்கிட்ட வரவங்களாம் அழாமல் போக மாட்டான். பேச்சு கேட்டுக்கிறவங்களும் நிறைய பேர் அதுன்னு நிற்பாங்க, என்ன ஆள் இருந்தாரு செம்ம தமாசா பேசிக்கிறான், சாதாரணமாக பேசிக்கிறானேன்ட்டு. புரியாதவங்க தான் வந்து கமெண்ட் இட்டு போவாங்க. சிவயோகி மாட்டி சாப்பிட மாட்டார், நம்ம மாட்டிங்கன்னா எந்த கறியும் சாப்பிட்றது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.